Puduvai Ulla நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் கலாவிசு புதுச்சேரியிலிருந்து. தயவு செய்து puduvai Ulla சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சு உங்கள் ஆதரவை தாருங்கள். நன்றி. Puducherry St.Therese வீதியில் பிரம்மாண்டமாய் காட்சி தருகிறது Kala Vastraalaya என்ற ஒரு கடை. இதை கடை என்று சொல்ல முடியாது, கலைக்கூடம் என்றுதான் சொல்ல வேண்டும். கலைகளின் சங்கமம் என்றும் சொல்லிவிடலாம். ஒரு பக்கம் வகுப்புகள் நடந்து கொண்டிருக்க, இன்னொரு பக்கம் அதற்கான உடைகள், நகைகள், இசைக்கருவிகள் என்று விற்பனையும் ஜெகஜோதியாய் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நமது பாரம்பரிய கலாச்சார சிறப்புகளில் மிக முக்கியமானது நமது கலைகளாகும். கலைகளையும் நம்மையும் பிரித்து பார்க்க இயலாத அளவிற்கு இரண்டர கலந்திருக்கும் அழகே அழகு. கடல் கடந்து பல்வேறு நாடுகளில் உள்ள மக்களும் நம்முடைய கலைகளை கற்றுக்கொள்ள ஆவலாக இருக்கின்றனர் என்பதுதான் நமது தொன்மையின் அடையாளம். கலையாலயம் நிறுவனர் முனைவர் ஸ்டெல்லா அவர்களின் அரிய முயற்சியில் உருவானதுதான் இந்த கலைக்கூடம். நமது அன்றாட வாழ்வில் நமக்கு ஏற்படும் அன்பு, காதல், கனிவு, பயம், வீரம், கோபம், அழுகை போன்ற நவரசங்களையும் சாறாக பிழிந்து ஜதி கலந்து மக்கள் மனம் கவர தருவது இதன் சிறப்பு. பெண்கள் என்றாலே அழகு என்று பொருள். தம்மை எப்போதும் அழகாக காட்டிக்கொள்வதில் பெண்களுக்கு ஆர்வம் அதிகம். அதற்கு ஆடைகளும் அணிகலன்களுமே முக்கியத்துவம் பெறுகின்றன. பெண்கள் தங்களை அழகுபடுத்தி கொள்ளும்போது அவர்களுடைய உடலும் மனமும் புத்துணர்வு பெறுகிறது என்பதுதான் நிதர்சனம். இதனை நன்கு புரிந்து கொண்ட ஸ்டெல்லாவின் முயற்சி நிச்சயம் நல்ல பலனை தரும் என்பதில் சந்தேகமில்லை. இதோ அவர்களுடன் ஒரு கலந்துரையாடல். வணக்கம்ப்பா.
வணக்கம்.
கலா வஸ்திராலயம் அப்படின்னு பேர் வச்சுருக்கேங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதாவது பரதநாட்டியம் ஒரு பொண்ணு படித்தாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி எல்லா மெட்டீரியல்ஸும் இங்கே இருக்கிற மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம்,
ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாடல்லாம் கொஞ்சம் காட்டுங்களேன், பார்க்கலாம்.
இது வந்து ஃபேன்சி ஜுவல்லரி.
ம்.
ஸோ இது வந்து நம்ம வந்து பரதநாட்டியத்துக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஷாப் தான் இது, டான்ஸ்க்காக. ஆனாலும் நார்மல் பீப்புளுக்கும் போடுற மாதிரி, ஃபங்க்ஷன்ஸ்க்கு போடுற மாதிரியும் ஜுவல்லரி இருக்குது.
ம்.
கம்மல், நெக்லஸோட செட்டு. ஸோ இதெல்லாமே வந்து ஸோ இந்த மாதிரி போடும்போது கிராண்டாக ஒரு சாரீ, இந்த பிங்க்குக்கு இது அவ்வளோ அழகாக மேட்சிங்காக இருக்கும்.
ரொம்ப அழகா இருக்கு. இது வந்து ம்.
அது மாதிரி எல்லா கலர்ஸ்லேயும் வச்சுருக்கோம்.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா பரதநாட்டியத்துக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக ஒரு மாடல்.
பரதநாட்டியத்துக்கு.
எப்போவுமே ட்ரெடிஷ்னலாக இல்லாமல் மாடர்னாக விருப்பப்படுவங்க இது யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா.
இதுவும் வந்து பெரிய பெரிய டான்சர்ஸ் இப்போ இந்த மாதிரி தான் போடுறாங்க.
ஓ!
ஸோ இது ஃபுல்லாகவே இதெல்லாம் கெம்பு கல்.
ம்.
இதெல்லாமே ரொம்ப சிம்பிளாக குழந்தைங்க வந்து ட்ரெஸ்ஸுக்கு போடுறது. இதெல்லாம் ஒரு 500 ருபீஸ் அந்த மாதிரி தான் வரும். ஸோ அந்த மாதிரி இது வந்து வெட்டிங், ஏதாவது வெட்டிங்க்கு போகும்போது, ஈவினிங் ரிசப்ஷன் போகும்போது போட்டுக்கிறது.
ம்ஹ்ஹ்ம்.
ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு டைப் ஆஃப் ஜுவல்லரி வந்து வச்சுருக்கோம். ஆண்டாள் கொண்டை அந்த மாதிரியும் வச்சுருக்கோம்.
ம். இது ஓகே, ஓகே.
வாங்கிக்கலாம், வாடகைக்கும் இருக்குது. இந்த மாதிரி இப்போ குழந்தைங்க வந்து, ஆமாம், சில கேர்ள்ஸ் எல்லாம் இப்போ மூக்குத்தி மாதிரி சின்னதாக போட்டுக்கிறாங்களே இங்கே காதில், இதெல்லாம் அதில் எல்லா சைஸும் வச்சுருக்கோம்.
ம். குட்டி குட்டியா? ஆமா. ம்.
இந்த குட்டி குட்டி இதெல்லாம் ஸ்கூலுக்கு போடும்போது ஒரு சின்ன ரவுண்டாக போட்டுன்னு போகிறதுக்கு.
அழகா இருக்கு. அப்படியே இருக்கும்பா.
எங்களுக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து 5 வருஷம் நாங்கள் பார்த்துருக்கோம். நான் இதை 15 வருஷமாக நடத்திட்டு.
கேரண்டி.
டெய்லி போடுற கொலுசுனா வெள்ளி தான் போட முடியும். அதெல்லாம் இதெல்லாம் போடலாம்.
ம்.
இதெல்லாம் ஐம்பொண்ணோட சேர்ந்தது இதெல்லாம். ஸோ இதெல்லாம் ஆன்டிக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
இதெல்லாம் வந்து இந்த கல்யாணத்துக்கெல்லாம் போடுவாங்க. ரொம்ப அழகாக மாடலிங் பண்ணுறவங்க, இந்த பட்டு புடவை கட்டிட்டு ஒரு நாளைக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் போடுவாங்க.
ம்.
ஸோ இதெல்லாம்
ஓகே. அழகா இருக்கு. இதெல்லாம் வந்து பரதநாட்டியத்துக்குள்ள அப்படியே ஒவ்வொரு செட்டு செட்டு இல்லையா?
ஆமாம், எல்லாமே வந்து நெத்தி சுட்டி இதெல்லாம் வந்து. ஸோ இதெல்லாம் வந்து ஆரம்,
ம், ம், ம்.
ஒட்டியானம், இதெல்லாமே வந்து சேல்ஸுக்கு. அந்த சைடில் பார்க்குறது எல்லாமே ரெண்டல்.
ம். நன்று.
ஸோ மாட்டல் இந்த மாதிரி எல்லா டிசைன்லேயும் இருக்குது. மாட்டலே வந்து ஒரு 15 வகையை வச்சுருக்கோம்.
ஓ!
ஸோ ஒரு டான்ஸுக்குன்னு வாங்கணும் உள்ளே வந்தால் எல்லாமே இருக்குது நம்மகிட்ட. சலங்கை பார்த்திங்கன்னா 5 வரி, 6 வரி. ஸோ இது வந்து 5 வரி பட்ஜெட்டோ அதுலேருந்து வச்சுருக்கோம்.
ஓ! இல்ல பட்ஜெட்டுக்கு தகுந்த மாரியா? இல்ல இந்த ஸ்டேஜில இத தான் போடணும் அப்படிதான்.
சலங்கை ஒன்று தான், ஒரு டைம் வாங்கினாலே பெஸ்ட்டாக வாங்கிடணும். இப்போ என் குரு கொடுத்த சலங்கை நான் ஒன்று வச்சுருக்கேன் பத்திரமா.
Okay, okay, okay. ம்.
ஸோ அந்த மாதிரி வச்சுருக்கவங்க இன்னும் என் ஸ்டூடெண்ட்ஸ் என்றைக்கோ நான் கொடுத்த 20 வருஷம் முன்னாடி கொடுத்த சலங்கெல்லாம் அதை இப்போ கட்டி ஆடுறாங்க.
ஆமா. அது அப்படியே இருக்க போகுது.
ஆனாலும் ஒரு டைம் வாங்குறத நல்லா வாங்கிடணும்.
வாங்கிடணும்.
சலங்கையும் இருக்குது நம்மக்கிட்ட.
ம், ம்.
இதெல்லாம் அந்த காலத்து சலங்கை.
ஓ!
அது மாதிரி மேக்கப் திங்ஸும் வச்சுருக்கோம்.
எது? ம்.
மேக்கப் திங்ஸை வந்து மேக்கப் ரிமூவர் வந்து ஹேர்பலில் வச்சுருக்கோம்.
ம்ஹ்ம்.
சின்ன டப்பா இருக்கு இல்லையா, இது நாங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து இதை நாங்கள் வந்து குழந்தைங்களுக்காக பட்டரில் செஞ்சுருக்கோம்.
ஓ!
நாங்களே செஞ்சது.
நீங்களே பண்றீங்க.
ஆமாம், ஷியா பட்டரில். ஸோ கொக்கோ பட்டரும் ஷியா பட்டரும் வச்சு செஞ்சுருக்கோம். ஏன்னா மேக்கப் போட்ட பிறகு கலைக்கணுன்னா தேங்காய் எண்ணெய் வச்சு தேய்ப்போம்.
ஆமா.
அவங்க அப்படியே இப்படி தொட்டு இப்படி பண்ணாலே அது அப்படியே வந்துடும். ஒரு துணியை வச்சு தொடச்சாலே போயிடும்.
ஓ! ஆஹா!
இதெல்லாம் இப்போ நாங்களே குழந்தைங்களுக்கு இதாகக்கூடாதுன்னு வச்சுருக்கோம்.
நல்லா இருக்கு.
அடுத்தது பூ நாங்களே செய்கிறோம்.
ம்ஹ்ம்.
இதெல்லாமே என்ன கலர் வேணுமோ நாங்கள் செஞ்சு கொடுத்துருவோம்.
ம்.
மாலையாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், அதெல்லாமே. இதெல்லாமே வாஷபிள். இதெல்லாமே வாஷபிள், துணியில் செய்கிறோம்.
ஓ!
ஸோ ஒரு இப்போ நீங்கள் இதெல்லாம் புதுசு பார்க்குறீங்க, இதுவே இங்கே வாங்கலேன்.
ம்.
இதே பூவை வந்து நாங்கள் 10-15 வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சது. இதெல்லாம் அப்படியே வச்சுருக்கோம், அப்படியே இருக்கும்.
ஆஹா!
ஏன்னா வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி நாங்கள் இதெல்லாம் ரெண்ட்டுக்கு கொடுக்குறோம்.
ஓ!
அதெல்லாம் புதுசு. இதை எடுத்து இதை செஞ்சு வச்சது எனக்கு தெரிஞ்சு ஒரு 15-20 வருஷம் ஆகும் இதெல்லாம் செஞ்சு.
ம்ஹ்ஹ்ம்.
எல்லாம் அப்படியே இருக்குது பாருங்க, ஒன்றுமே ஆகாது,
அழகா இருக்கு. கலரும் ஃபேட் ஆகல.
ஃபேட் ஆகாது, ஃபேட் ஆகாது. இது உங்களுக்கு இந்த கயிறு இல்லாமல் கூட வேறு மாடலில் செஞ்சு நீங்கள் ஒரு ஹுக் மாதிரி பண்ணி தந்துடுவோம். நீங்கள் அழகாக சுற்றி அதை போட்டுக்கிட்டிங்கன்னா பார்க்க அழகாக இருக்கும்.
ம்.
இன்ஸ்ட்ருமெண்ட்ஸும் கொடுக்குறோம்.
ம்.
புல்லாங்குழல் இருக்குது நம்மக்கிட்ட, புல்லாங்குழல், அடுத்தது வீணை, ஒக்குலலே, அப்புறம் கீபோர்டு, அப்புறம் இந்த பறை, ட்ரம்ஸு எல்லாமே வந்து சேல்ஸ்க்கு இருக்குது.
ம். ம். ம்.
சில பேர் ரெண்டலுக்கும் எடுத்துன்னு போகிறாங்க.
ம்.
கிட்டார் இருக்குது, வயலின் இருக்குது, எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும், drums.
ம்.
So music and dance things. அப்புறம் இந்த மாதிரி ஜுவல்லரியும் வந்து கொஞ்சம் இந்த கம்மல், ஃபேன்சி, இதெல்லாம் வந்து பெரியவங்க யாராவது ஆசைப்பட்டாங்கன்னா நல்லா ட்ரெடிஷ்னலாக போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு கெம்பிலேயே இந்த மாதிரியும் இருக்குது.
ம். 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 ம்.
ஸோ இது வெறும் டான்ஸ் அண்ட் மியூசிக் மட்டும் இல்லாமல் இதுவும் வச்சுருக்கோம், ஃபேன்சியும் வச்சுருக்கோம். அப்போ தான் வந்து மக்கள் உள்ளே வர முடியும்.
ஆமா. வர்றதுக்கு எல்லா தரப்பு மக்களும் வரலாம்.
ஆமாம், எல்லாமே இந்த மாதிரி விக்கு வச்சுருக்கோம். ஆல் டைப்ஸ் ஆஃப் விக்கு இருக்குது எங்ககிட்ட.
ம்.
அப்துல் கலாம் விக்கு, நீக்ரோ விக்கு, அப்புறம் என்னென்ன சுவாமி இருக்கோ எல்லாரோட வேஷமும் வச்சுருக்கோம்.
ம்.
குழந்தைங்களுக்கு ஃபேன்சி ட்ரெஸ் இருக்குது. இப்போ ஸ்கூலில் வெஜிடபிள்ஸ் கேட்குறாங்க, இல்லை ஹெல்த்தி ஃபுட்டு, இல்லை ஃப்ரூட்டு கேட்குறாங்க, இல்லை அப்துல் கலாம் ட்ரெஸ்ஸு, அந்த மாதிரி எல்லா வகையான ட்ரெஸ்ஸுமே எல்லா ஏஜுக்கும் வச்சுருக்கோம்.
ஆ. ம்ஹ்ஹ்ம்.
ஸோ ஸ்கூல்லலாம் வந்து ஒரு 50 செட்டு கேட்பாங்க, கொடுப்போம்.
ம். இந்த கடையும் மெயினா இருக்கு. இது என்ன தெரு இது?
St.Therese Street, இது போத்தீஸ்க்கு ஆப்போசிட் தெரு, அப்படியே ராமானுஜ மடம் பக்கத்தில்.
தெரு. ஓகே. ம். ம்.
அப்போது கலா வஸ்திராலயனா கலை, கலானா கலை, நீங்களும் கலா தான். ஸோ Kala Vastraalaya, வஸ்திரம்னா ட்ரெஸ்ஸு, ஆலயம்னா கோயில். ஸோ அந்த பேரை வச்சு அப்படியே வச்சது தான்.
ஓகே. ரொம்ப சிறப்பா இருக்கு. ரொம்பவும் அழகா இருக்கு. அதாவது நீட்டா வச்சிருக்கீங்க எல்லாமே.
ஆமாம், இங்கே வந்து இதெல்லாம் டான்ஸ், இது வந்து கல்யாணத்துக்கும் ரிசப்ஷன்ஸ்க்கு ரெண்டல் கொடுப்போம், குந்தன் செட், அந்த மாதிரி ஜுவல்லரியும் எங்கள் கிட்ட இருக்குது.
ரொம்ப சிறப்பா இருக்கு. ம். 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 ஓகே.
ஸோ
ரொம்ப சிறப்பாக இருக்குமா. நிச்சயமாக எல்லாரும், அதாவது ஒரு பரதநாட்டியம் கற்றுக்கிறவங்க தான் இந்த இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறது இல்லாமல் நார்மல் பீப்புள் கூட இங்கே வந்து ரொம்பவே அழகான ஜுவல்லரிஸ்லாம் இருக்குது. ஸோ அதையெல்லாம் வாங்கிக்கலாம். அவங்களே வந்து கலர் ஃபேட் ஆகாது, 4 வருஷம் 5 வருஷத்துக்கு கேரண்டி அப்படின்றாங்க. அதோட ஃபேடு ஆனாலும் அதை வந்து சரி பண்ணி கொடுக்கவும் இவங்களே அதை செய்கிறாங்க. அப்படிங்கும்போது ரொம்பவே சிறப்பாக இருக்குது. விலையும் பரவாயில்ல, ரொம்ப நார்மலாக இருக்குது. வந்து வாங்கிக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நன்றி ஸ்டெல்லா அவர்களுக்கு.
நன்றி. இது வந்து பரதநாட்டியம் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்க எல்லா டான்ஸ் காஸ்டியூமும் இருக்குது எங்ககிட்ட.
ஓ, வெரி குட்.
இந்தியாவில் இருக்க எல்லா ஜுவல்லரியும், என்னென்ன டான்ஸ் இருக்கோ எல்லாத்தோட அந்தந்த ட்ரெஸ்ஸும் அந்தந்த ஜுவல்லரியும் நம்மக்கிட்ட இருக்குது.
ம்
ஸோ டான்ஸு மியூசிக்கு நினச்சாலே கலா வஸ்திராலயாவை கண்டிப்பாக நினைக்கலாம்.
ம் Okay, ரொம்ப நன்றி.
Thank you, thank you madam, thank you.
இப்படி திருப்பிக்கோ.